உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha. Sha வைப்ஸ் குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பன்னெண்டு மணிக்கு நடுராத்திரி முத்துக்குமரன் அவர்களுடைய வாழ்க்கை தலையில மாறி இருக்கு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மனநிலை குன்றிய முத்துக்குமரன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவதற்கு காரணம் என்னவா இருந்தது அப்படின்றத பார்க்க போகிறோம். படுத்த படுக்கையா ஒரு வருடம் இருந்ததனுடைய பின்னணி என்ன முத்துக்குமரனுக்கு அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஒரு சவுத் சைட்லேருந்து வந்து சென்னையில் அவருக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்குனதனுடைய ஒரு ஷார்ட் ஸ்டோரி தான் இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்க போறீங்க, சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நானும் வந்து சவுத் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கேன். சென்னையில் எனக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்கணும், இங்கிலீஷ் கம்யூனிகேஷனால வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா, எப்போ வேலையெல்லாம் கிடைச்சிருச்சு, ஆனால் மேனேஜர்கிட்ட இங்கிலீஷில் பேச முடியல, கொஞ்சம் ஷையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா, Supernova A I spoken English கோர்ஸில் நீங்கள் ஒரு ஏஐயோட இருபத்தி நாலு மணி நேரமும் இங்கிலீஷில் கம்யூனிகேட் பண்ண முடியும். அந்த ஏஐ உங்ககிட்ட தமிழில் கரெக்ட் பண்ணும். ஒரு ட்ரைனர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களை மானிட்டர் பண்ணி வா மாதத்துக்கு ரெண்டு முறை உங்களுக்கு ஃபீட்பேக் தருவாங்க. Communication, mail drafting, grammar, vocabulary, speaking, listening, இந்த மாதிரி நூறுக்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை தமிழில் சிம்பிளாக யார் வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நம்ம IIT மெட்ராஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. Supernova A I spoken English course மூலியமாக உங்களுடைய கெரியரில் வேற லெவல் போகிறதுக்கு பின் டு டாப்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் வச்சிருக்கேன். இது வரைக்கும் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர் பயனடைஞ்சிருக்காங்க. அவங்களுடைய கான்டாக்ட் டீடைல் பின் டு டாப்லையும் வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் வச்சிருக்கேன். உடனடியாக அவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. பிக் பாஸ்ல முத்துக்குமரன் அவருடைய ஜேர்னியை போடுங்க ஷானா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம ஷாபு த்ரீல வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ அந்த வரிசையில் முத்துக்குமரன் அவர்கள் கலாட்டால வேலைக்கு ஜாயின் பண்ணது ட்விட்டரை ஹேண்டில் பண்ணுற ஒரு எம்ப்ளாயியாக பதினஞ்சாயிரம் ரூபாய் சேலரிக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்படி ஜாயின் பண்ண டைமில் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாளில் அந்த ஒர்க் வந்து சரியாக வரல. வாய்ஸ் ஓவர் ஆர்டிஸ்ட்டாக மாறுறாங்க. ஒரு மாதம் ஆகுது. அந்த ஒரு மாத சூழ்நிலையில் காலையில் ஆஃபீஸ் வந்தால் நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி கூட ஆஃபீஸில் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வேலையாளாக தான் வந்து இருக்காங்க முத்துக்குமரன் அவர்கள். அப்படி இருக்கும்போது ஆப்கானிஸ்தான் தாலிபான் பிரச்சனை வருது. அந்த பிரச்சனை வரும்போது டக்குன்னு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி யாராவது ஒரு விஜியை பேச வச்சு பண்ணிடலாம், இல்லை ஒரு வாய்ஸ் ஓவர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அங்கேருந்து ஆலிவர் கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஹெட்டுக்கிட்ட கேட்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முத்துக்குமரன் நீங்களே விஷுவலில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் மேலே இருக்கிற ஹெட்டுக்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும். நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு பெர்மிஷன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெர்மிஷன் வாங்குறாங்க. நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு போட்ட அந்த வீடியோ விஜேவாக எடுத்த உடனே கலாட்டால வாய்ப்பு கிடைக்கல. அந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது. அந்த கதையை சொல்கிறதுக்கு முன்னாடி இப்படி தான் முத முதல்ல தாலிபான் அவர்களை பற்றி பேசி நைட்டு பன்னெண்டு மணிக்கு யூடியூப்பில் முதல் முறையாக வர ஆரம்பிக்கிறாரு முத்துக்குமரன் அவர்கள். இதுதான் அவருடைய ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட் யூடியூப்பில், சரிங்களா? அவருடைய ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரிக்குள்ளே போனோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சிவகங்கையில் கல்லல் அப்படின்ற ஊருக்கு பக்கத்தில் தேவப்பட்டு அப்படின்ற ஒரு கிராமம் தான். அவங்க அம்மாவினுடைய பேர் கலா. அவங்க வந்து படித்தது வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட். அவங்க அப்பாவினுடைய பேர் ஜெகதீசன் அவர்கள். அவங்க படித்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட். அவங்க அப்பா கோயில் பூசாரியாக வந்து இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ரெட்டை குழந்தையாக பிறக்கிறாங்க முத்துக்குமரன் அவர்களும் அவங்களுடைய சிஸ்டர் அவர்களும்.
கலா அவர்களுக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்குமா, என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முத்துக்குமரன் அம்மாவுக்கு வளகாப்பு அப்படின்றது அவங்க அம்மா வீட்டு சைட்லலாம் வந்து நடக்கலை. ஒரு சில விஷயங்கள்லாம் மனசை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிற சூழ்நிலையில் ரெட்டை குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு பிறக்கும் போது சுற்றி இருக்கக்கூடிய கிராம மக்கள் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரெட்டை குழந்தை பிறக்குது அப்படின்னாலே ஒரு குழந்தைக்கு வந்து உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு குழந்தை வந்து ஒரு சில நேரங்களில் வந்து மூளை வளர்ச்சி குறை குறைவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சுற்றி இருக்கிறவங்க, இது வந்து அறிவியல் பூர்வமான உண்மையெல்லாம் கிடையாது, சுற்றி இருக்கிறவங்க இந்த மாதிரி சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கு அதை அதுக்கேத்தாப்புல முத்துக்குமரன் அவர்களும் ஒரு மூளை வளர்ச்சி குன்றிய பையன் மாதிரி தான் அந்த டைமில் பிஹேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவரே சொல்கிறார்.
என்ன என்ன நினச்சிட்டாங்கன்னா மன வளர்ச்சி பாதிக்கப்பட்ட குழந்தை நினச்சிட்டாங்க. நான் கொஞ்சம் அப்படி தான் இருப்பேன் சின்ன வயசில்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும்போது உடல் உபாதைகள் வருமா, இல்லை மற்றவங்க சொல்கிற மாதிரி ஏதாவது ஆயிருமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கலா அவர்கள் கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. திருமணத்துக்கு முன்னாடி கலா அவர்கள் இந்த வீட்டு வேலைகள் பார்த்ததெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆசிரியருடைய வீட்லேயும் நான் சின்ன சின்ன வேலைகள்லாம் வந்து பண்ணியிருக்கேன். அவங்க வீட்டில் வந்து இந்த புத்தகங்கள்லாம் படிப்பாங்க. நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிச்சிருந்தாலும் என் பையனுக்கு வந்து இந்த புத்தகத்தெல்லாம் படித்து காட்டணும், அவனை படிக்க வைக்கணும் அப்படின்ற ஆசையெல்லாம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அரௌண்டு ரெண்டு தடவை சின்ன வயசில் மேஜர் சர்ஜரிஸ்லாம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதில் ஒரு தடவை என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வயிறு சம்மந்தப்பட்ட ஒரு மேஜர் சர்ஜரி ஒரு வருஷத்துக்கிட்ட ஹாஸ்பிட்டல்லே அட்மிட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை, படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. அந்த டைமில் தான் அவங்க அம்மா கலாவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த அம்புலி மாமாவினுடைய கதைகளை வாங்கிட்டு வந்து படிக்கிறது. இந்த செகண்ட் ஹேண்டட் லைப்ரரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் செகண்ட் ஹேண்டட் புக் ஸ்டோர்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கேருந்து வந்து மரியாதை ராமனுடைய கதைகள், தெனாலிராமன் அவர்களுடைய கதைகள், அப்புறம் நியூஸ் பேப்பர்லேயே வந்து பர்டிகுலராக நல்லா மோட்டிவேஷனாக இருக்கக்கூடிய ஸ்டோரிஸ், தாரே ஜமீன் பர் படத்தினுடைய அமீர்கானுடைய படத்தினுடைய ரிவ்யூ, மக்கு பையன் சொல்லுவாங்க, ஆனால் அந்த மக்கு பையன் எப்படி ஜெயிச்சாரு, அமீர்கான் எப்படி ஜெயிக்க வச்சாரு, இந்த மாதிரியான மோட்டிவேஷனான கதைகளை டீச்சர்ஸ் சொல்லித்தர மாதிரி அவங்க அம்மா உட்காந்து ஹாஸ்பிட்டல் உட்காந்து சொல்லுவாங்களாம். ஏன்னா அவங்க மைண்டுக்குள்ளே ஒன்று ஓடிட்டு இருந்திருக்கும்ல, சுற்றி இருக்கிறவங்க நிறையா பேர் வந்து ரெட்டை குழந்தையாக பிறக்கும் போது ஒரு குழந்தைக்கு உடல் உபாதை வரும், சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது இப்படிலாம் சுற்றி சொல்கிறாங்க. அது வந்து அறிவியல் பூர்வமாக உண்மையாக இல்லைனாலும் அவங்க அம்மா மைண்டில் டிஸ்டர்ப் பண்ணும்ல. ஒரு செவன்த் ஸ்டாண்டர்ட் படித்த ஒரு லேடி அவங்க வந்து என் பையனை எப்படியாவது மீட்டு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டுக்குள்ளே அவங்க மைண்டில் சைக்காலஜிக்கலாக அப்போ யோசிச்சிருக்காங்க. யோசித்து நிறைய புத்தகங்கள் படிக்க படிக்க மோட்டிவேஷன் பண்ண இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து அவனை கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்படி இருக்கும்போது அதுக்கப்புறம் சரியாகி வீட்டுக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிவியில் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணாமல் என் பையனை என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய கேட்க வைக்கணும். சுகி சிவம் ஐயா அவருடைய அந்த கேசட்டு, லியோனி அவர்களுடைய கேசட்டு, தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்களுடைய கேசட்டு, வலம்புரிஜான் அவர்களுடைய கேசட்டு, அவங்க பேசின பேச்செல்லாம் வந்து காலையிலே வந்து போட்டு விட்டுறது. கேளு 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 கேளுன்னு இப்படி நிறைய கதைகளை கேட்க வைத்து தன்னுடைய பையனை வந்து வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி வளர்க்க ஆரம்பித்த பையன் ஓரளவு அதாவது அபோவ் அவரேஜாக மார்க் எடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க சிஸ்டர், அதாவது இரட்டை குழந்தையில ஒரு பெண் குழந்தை இல்லைங்களா, அவங்க சூப்பராக படிப்பாங்க, அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு பிஏ பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு நினைக்கிறேன், மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்படி படிக்கக்கூடிய ஒரு பையனாக வந்து இருக்காங்க. செவன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து பேச்சு போட்டிக்கு போகக்கூடிய ஒரு பையனாக இருக்காங்க. இப்படி பேச்சு போட்டிக்கு போயிட்டு இருக்கும்போது வேலூரில் ஒரு பேச்சு போட்டி நான் போவேன் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் போகக்கூடாது, இப்போ தான் வந்து போன வருஷம் ஹாஸ்பிட்டல்லாம் அட்மிட் ஆகி வந்திருக்க, அதெல்லாம் பேச்சு போட்டிக்கெலாம் போக மாட்டோம், வெளியூருக்குலாம் அனுப்ப மாட்டோம், வெளியூருக்குலாம் அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தி வைக்கப்பட்ட ஒரு பையன்தான். இப்படி போயிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து ஊரில் பேச்சு போட்டி ஒரு பேச்சு போட்டிக்கு போய் பரிசு வாங்கி நியூஸ் பேப்பர்லாம் வர்றாங்க. ஸோ பேச்சு, படிப்பு, கதைகள் கேட்குறது அப்படின்னு மட்டும் இல்லாமல் கராத்தேல கலந்துக்கிறாங்க. கராத்தேல அவங்க பெல்ட் வாங்குறாங்க, தாய்ச்சி கற்றுக்குறாங்க, கபடி பிளேயராக இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் அவங்க அம்மாவும் அப்பாவும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. முத்து குமரன் அவர்களுடைய அப்பா மலேசியாவில் பூசாரியாலாம் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு பதினஞ்சு பதினாறு வயது வரைக்கும் பணத்துக்கு அதிகமான பணமும் கிடையாது, பணத்துக்கு பிரச்சனை அப்படின்றதும் கிடையாது. ஒரு மிடில் கிளாஸ் லைஃப் தான் வந்து அப்படியே வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது முத்துக்குமரன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சிலம்பம் வரையும் வந்து கற்றுருக்காரு. நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க இன்ஸ்டாகிராம்லலாம். இப்படி தொடர்ச்சியாக கற்றுட்டு இருக்கும்போது டிப்ளமோ திருப்பத்தூரில் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராம்நாட்டில் போய் பிஇ படிக்கிறாங்க, மெக்கானிக்கல். ஸோ அப்படி மெக்கானிக்கல் படிக்கும்போது இந்த பேச்சு போட்டி பட்டிமன்றம்லாம் போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. படிப்பு படித்து முடிச்சோடனே ஃபாரினில் வேலை இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது முத்துக்குமரனுக்கு இந்த பேச்சு அப்படின்றது பிடிக்குது. காலேஜ் படித்து முடிச்சதுக்கப்புறம் மீதி டைம் இருக்கும் பார்த்தீங்களா, காலேஜ் போயிட்டு முடித்த டைமில் இந்த ரெட் கிராஸில் போய் வேலை பார்க்குறது, அங்கே போய் ஸ்டேஜிலலாம் வந்து பேசுகிறது, அப்புறம் லோக்கல் கேபிள் சேனல்லாம் ஐம்பது ரூபா சேலரிக்கு வந்து ஒர்க் பண்ணுறது, இப்படி நிறைய வேலைகளை பார்க்குறாங்க. பதினெட்டு வயசுலேயே என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அம்மா அப்பாட்ட இனிமேல் காசு வாங்கக்கூடாது, நம்மளே வந்து நம்ம செலவெல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனநிலையோடு இருக்காங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடித்தோடனே அம்மாவும் அப்பாவும் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ ஃபாரின் போயிரு, ஏதாவது ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா எனக்கு பேச்சு வந்து சோறு போடும், நான் பேசி வந்து சம்பாதிப்பேன், என்னை நம்புங்க, எனக்கு ஒரு வருஷம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் அவர்கள் கேட்குறாங்க. அவங்க அம்மாவும் அப்பாவும் சரி ஒரு வருஷம் டைம் கொடுக்குறாங்க. ஒரு இரண்டு மூணு முறை சென்னைக்கு போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, யாரை போய் காண்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரில. பெரிய பட்டிமன்ற பேச்சாளர் ஆயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிவோடு தான் வந்து முத்துக்குமரன் வர்றாங்க. ஆனால் பெரிய அளவில் எந்த வாய்ப்புகளும் கிடைக்கல, பெரிய அளவில் கிடைக்கல, அங்கங்கே சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைக்குது. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, ஏதாவது ஒரு யூடியூப் சேனலில் வேலைக்கு ஜாயின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்பேடில் வந்து இறங்கி அங்கேயே ஃப்ரெஷ்அப் ஆகி பிகைன் வுட்ஸ் சேனல் வெளியே போய் நிற்கிறாங்க. நல்லா டிப்டாப்பாக ட்ரெஸ் போட்டுட்டு என்னை இன்டர்வியூ வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிகைன் வுட்ஸில் சொல்லிட்டு தான் உள்ளே போயிருக்காங்க. உள்ளே போகும்போது இன்டர்வியூலாம் கிடையாதுமா, எப்படிமா போய் சொல்லிட்டு வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் பிகைன் வுட்ஸில் வேலை இல்லை, அந்த டைமில் எந்த வேகன்சியும் இல்லை, அதனால அங்கே வேலை கிடைக்கல. அப்போ கலாட்டா போகிறாங்க. கலாட்டா போய் தான் அங்கே வாய்ப்பு வந்து இந்த ட்விட்டர் ஹேண்டில் பண்ணுற வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கிடைக்குது. இந்த ட்விட்டர் போட ரெண்டு நாள், நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, ரெண்டு நாளில் தெரியல இவனுக்கு ட்விட்டர் போட வரமாட்டேதுன்னு தெரிஞ்சு முத்துக்குமரன் அவர்களுடைய ஸ்லாங் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேச வைக்கிறாங்க.
பேச வைக்கும் போது இந்த கலாட்டாவில் ஏகப்பட்ட சேனல்ஸ் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, ஷார்ட்ஸ் இருக்குது. இதுக்கெலாம் வந்து வாய்ஸ் கொடுத்துனே இருக்கிறது. ஒரு கடலை பருப்பியை சாப்பிட்டுட்டு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்தது வந்து ஒரு குரங்கு குட்டி நாலு வாத்துக்குட்டி அப்படின்றதுலேருந்து தான் ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட முடியுது. இப்படி வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டே இருக்கும்போது தான் நான் சொன்ன மாதிரி நடுராத்திரி ஒரு வாய்ப்பு கிடச்சி அந்த வாய்ப்பை விஷுவலில் வர ஆரம்பித்தாங்க. விஷுவலில் வர ஆரம்பித்தது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் கண்ணகி நகரில் ஒரு இன்சிடெண்ட்டு, இந்த யூடியூப்பில் பேசுகிற ஒரு இன்சிடெண்ட்டு, கண்ணகி நகரில் அங்கே இருக்கக்கூடிய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு பஸ்ஸு இல்லை அப்படின்னு வரும்போது அதை போய் நான் கவர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரே இந்த மாதிரி நிறைய எஃபர்ட் எடுத்து நிறையா சின்ன சின்ன வேலைகள் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த கண்ணகி நகரில் இருக்கக்கூடிய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு பஸ்ஸு கிடைக்கல அப்படின்றத பைட் எடுத்து போடும்போது அந்த யூடியூப் வீடியோ நல்லா வைரல் ஆகுது. அப்படி வைரல் ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே அந்த க்ளோஸ் பண்ண டோர் இருக்கக்கூடிய அந்த பஸ்ஸை வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக நிறைய விஷயங்கள் இவரே ஓன் இன்ட்ரெஸ்ட் எடுத்து விஜேவாக நியமிக்கலை, ஆனாலும் இவரே வந்து அதை உருவாக்கி நிறைய இடங்களில் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படி பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு பையன் பல்லு பல்லு எத்து பல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பையனை கிண்டல் பண்ணியிருப்பாங்க. அந்த பையன் வந்து ஜாதி மதம் இல்லாத இந்தியா வேணும், ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசினது பயங்கர வைரலாச்சு. அந்த பையனுக்கு இன்ஸ்டாகிராமில் முத்துக்குமரன் அவருடைய இன்ஸ்டாகிராமில் ஃபாரினில் இருக்க ஒருத்தவர் இந்த பையன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த பையனுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் அவர்களை நம்பி, ஏன்னா நிறைய மீடியா பர்சன்ஸ் இருக்காங்க, அப்படி இருக்கும்போது முத்துக்குமரன் அவர்களை நம்பி ஒருத்தவர் ஃபாரின்லேருந்து பணம் போட்டு விட அந்த பணத்தை வச்சு அந்த பையன் சிறுவன் கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்துல்ன்ற ஒரு பையன் ட்ரெண்டானார் பார்த்தீங்களா. அந்த பையனுக்கு என் பேரெல்லாம் சொல்ல வேணாம், ஆனால் எனக்கு என் சார்பாக நீங்கள் வாங்கி கொடுங்கன்னு ஃபாரின்லேருந்து ஒருத்தவர் காசு போட முத்துக்குமரன் வந்து சைக்கிள் வாங்கி கொடுத்துருப்பாரு. ஸோ ஒருத்தவர் மேலே நம்பிக்கை வரணும்ல, முத்துக்குமரன்ட்ட கொடுத்தா அதை பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கை ஆரம்ப காலகட்டத்தில் மீடியாவில் வரும்போதே முத்துக்குமரன் அவர்களுக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இதன் மூலியமாக புரிஞ்சுக்க முடியுது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக யூடியூப்பில் தனக்கான ஒரு சிறு அடையாளத்தை உருவாக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு மூலியமாக விஜய் டிவியில் போனது மட்டும் இல்லாமல் அப்பா அம்மா வந்து நம்மளை நம்பி அனுப்பியிருக்காங்க. ஒரு வருஷம் ஆச்சு, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் டைம் கேட்டோம், முந்நூற்றி அறுபத்தி ஏழு நாள் ஆயிடுச்சு. அப்போ அப்பா அம்மாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லி அப்பா அம்மாவை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து கோயில்னால் பிடிக்கும், கடல்னா பிடிக்கும், அப்பாவுக்கு வந்து உலகம் சுற்றுறதுனா பிடிக்கும், ரெண்டுக்கு நடுவில் ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு சென்னையில் நடுக்கடலுக்குள்ள அப்பா அம்மாவை சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு போய், அது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் எனக்கு கொடுத்தீங்க, ஒரு வருஷத்தில் நான் இப்போ பாருங்கள் ஓரளவு நல்லா இருக்கேன், எனக்கான நண்பர்களை சம்பாதிச்சிருக்கேன், எனக்கு நான் சாப்பிட்றதுக்கு, ஏன்னா சவுத் சைட்லேருந்து தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய பசங்களுடைய பெரிய கனவாக என்ன இருக்குன்னா சென்னையில் ஒரு வேலை மினிமம் ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரத்தில் வேலை பிகினிங்கில், அதுக்கப்புறம் சாப்பாடு, தங்குறதுக்கு இடம், அதுக்கப்புறம் அப்பா அம்மாவுடைய கனவு ஏதோ ஒரு சின்ன கனவு, ஒரு ஃப்ளைட்டில் போகிற கனவாக இருக்கலாம், ஒரு பட்டுப்புடவை எடுத்து கொடுக்குறதா இருக்கலாம், இப்படி நிறைய பசங்களுக்கு இருக்கும். மதுரையிலேருந்து வந்த, விழுப்புரத்துலேருந்து வந்த, திருநெல்வேலியிலேருந்து வந்த, காரைக்குடியிலேருந்து வந்த பசங்க நிறைய பேருக்கு இருக்கும், பார்த்துருப்பீங்க, பொண்ணுங்களுக்கும் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய நம்பிக்கையை இன்னும் அதிகப்படுத்துறது, என் பையன் பொழைச்சிப்பான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி அவங்க அம்மா கிட்ட பேசும்போது கூட சொல்கிறாங்க, இன்றைக்கி பிக் பாஸ்லாம் வந்ததுக்கப்புறம் எங்கள் ஊர் முத்துக்குமரன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என் பையனோட ஃபோன் நம்பரை ஒரு சில பசங்க வாங்கி சேவ் பண்ணுறாங்க, எங்கள் ஊர் முத்துக்குமரன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
என் பையன் வந்து சின்ன வயசில் ரெட்டை குழந்தையாக பிறக்கும் போது சுற்றி இருந்தவங்க என்னென்ன வார்த்தையெல்லாம் சொன்னாங்க, அந்த வார்த்தையெல்லாம் பொய்யாக்கிட்டான். நான் படித்து படித்து புத்தகத்தில் கதைகள் சொன்னது, நான் அவன்கிட்ட பேசி பேசி காமிச்சது, இது எதுவுமே வீணாகலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. இன்றைக்கி அவங்க டீச்சர்ஸ், அவங்க காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ், இவங்க எல்லாரும் வந்து ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. ஏன்னா இந்த யூடியூப் சேனலில் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணும்போது எடுத்தோடனே வீடு கூட இல்லை. பிகினிங்கில் வந்து எப்படியாவது சென்னை போகணும், ஒரு ரெண்டு நாள் அருள் அப்படின்ற ஒருத்தரோட வீட்டில் தங்கி தான் கலாட்டாவில் வேலைக்கு ஜாயின் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஜோசப் அப்படின்னு சொல்லிட்டு காரைக்குடியை சேர்ந்த ஒரு பையன், அவருடைய வீட்டில் தான் ரெண்டு மாதம் தங்கி அண்ணே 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 அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய நட்பு வட்டாரத்தை பெருக்கி இன்றைக்கி பிக் பாஸ் வரைக்கும் முத்துக்குமரன் அவர்கள் வந்து போயிருக்காரு. ஸோ முத்துக்குமரன் வந்து இன்னும் நிறைய சாதிக்கணும், அது ஒன்று இருக்குது. இப்போ எதுக்கு அவருடைய ஜேர்னியை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய சவுத் சைடில் வந்து வரக்கூடிய பசங்களுடைய கனவாக இது இருக்குது. சென்னையில் ஒரு வேலை அப்படின்றது கனவாக இருக்குது அப்படின்றதுக்காக ஒரு விஷயத்தை இந்த விஷயத்தை நான் ஸ்ட்ராங்காக சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் முத்துக்குமரன் எது கிடைச்சாலும் ஓகே, நான் பட்டிமன்ற பேச்சாளரானும் தான் வந்தார், விஜேன்னு தான் வந்தார். எடுத்தோடனே அது கிடச்சிருமா ஒரு இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் கிடைக்காது, எல்லாருக்கும் கிடைச்சிடாது. எல்லா மிடில் கிளாஸ் பசங்களுக்கும் நினச்ச கனவு உடனே நிறைவேறாது. ஏதாவது ஒரு வேலை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே ஜாயின் பண்ணி அதுலேருந்து பிரேக் பண்ண ஆரம்பிச்சார். எனக்கு வந்து இந்த நேதன் லைன் சொல்லிட்டு ஒரு ஆஸ்திரேலியா பவுலர் இருக்கார். அவருடைய ஸ்டோரி செம்ம இன்ஸ்பைரிங்காக இருக்கும். ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசில் கிரிக்கெட்டர் ஆகணும்னு சொல்லிட்டு ஆசை, ஆனால் கிரிக்கெட்டர் ஆக முடியுமான்னு தெரியல. பயத்தில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கிரவுண்ட் ஸ்டாஃபாக இந்த பி பிச்செல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுற ஒரு வேலையில தான் ஜாயின் பண்ணி வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்படி வேலை பார்க்கும்போது நெட்டில் அப்பப்போ பவுலிங் போட்டுக்கிட்டே இருப்பார். அந்த கனவு வந்து கிரிக்கெட்டர் ஆகணும், ஏன்னா ஆஸ்திரேலியா மாதிரி ஒரு இடத்துல வந்து எப்படி நீ ஸ்பின் பவுலராக மாற முடியும், வாய்ப்பே இல்லை. ஃபாஸ்ட் பவுலரும் கிடையாது, நீ நீ எப்படி ஸ்பின் பவுலர் ஆவ, பெருசாமல் கிரவுண்ட் ஸ்டாஃப் ஆயிரு அப்படின்னு சொல்லும் போது கிரவுண்ட் ஸ்டாஃபாக மாறி நெட்டில் பவுலிங் போட்டுக்கிட்டே இருந்தார் போட்டுக்கிட்டே இருந்தார். அதை பார்த்து அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவோட லோக்கல் மேட்ச் ஆட ஆரம்பித்தார். இருபத்தி நாலு வயசில் லோக்கல் மேட்ச் ஆட ஆரம்பித்து ஏழே மாதத்தில் இன்டர்நேஷ்னல் மேட்ச்சு ஃபஸ்ட்டு பாலே சங்ககாராவோட விக்கெட் எடுப்பார். இன்றைக்கி வந்து ஐநூறு ப்ளஸ் விக்கெட் எடுத்திருக்காரு. ஷேன்வானுக்கு அப்புறம் நேதன் லைன் ஐநூறு ப்ளஸ் விக்கெட் ஆஸ்திரேலியா கொண்டாடக்கூடிய ஒரு பவுலரில் ஒரு ஆளாக இருக்குது. ஆனால் அவருடைய கரியரோட ஸ்டார்டிங்கு எனக்கு கிரிக்கெட் ஆகணும்னு ஆசை தான், கிரிக்கெட் ஆக முடியுமான்னு தெரியல, நம்ம வந்து காசு செலவழித்து பேக்கப் பண்ணுறதுக்கு வீட்டில் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது கிரவுண்ட் ஸ்டாஃப் அப்படின்ற ஒரு வேலையில் ஜாயின் பண்ணி அப்புறம் கிரிக்கெட்டில் பெருசானார். அதே மாதிரி தான் இன்றைக்கி முத்துக்குமரன் அவர்களும் அங்கே போய் ஏதோ ஒரு வேலை யூடியூப்பில் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு சின்ன அடையாளத்தோடு இருக்கார். இன்னும் நிறைய வெற்றி பெறணும், இன்னும் நிறையா அவருக்கான வாய்ப்புகள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு Sha boo three சார்பாக நான் வந்து விஷ் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த விஷயத்த நினச்ச வாய்ப்பு கிடைக்கலனா கிடைச்ச வாய்ப்பை வச்சு நினச்ச இடத்த அடையணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு தோணுச்சு. அதே மாதிரி பிக் பாஸில் வேறு யாரோட ஜேர்னியாவது சொல்லணுன்னா நீங்கள் நிறைய கமெண்ட் யார் யாருக்கு பண்ணுறாங்களோ யாருக்கு லைக்ஸ் வருதோ அவங்களோட ஜேர்னியும் நான் ட்ரை பண்ணி சொல்ல முயற்சி பண்ணுறேன். நிச்சயமாக அந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி.
போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே. வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.